Sabarimala Ayyappan கோயிலில் வந்து வரிசையாக தங்கம் திருட்டு போயிட்டே இருக்குது. அந்த கோயிலில் வேலை பார்த்த குருக்களே அர்ச்சகரே அதிரடியாக கைது செய்யப்பட்டு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
அறங்காவலர் குழு அப்படின்னு ஒன்று இருந்த போதிலும் இந்த சாமி சிலைகளை எடுத்து அதை சுத்தப்படுத்தி அல்லது கழட்டி வச்சுட்டு மறுநாள் ஹேண்ட் ஓவர் பண்ணுற அந்த கார்னரை வந்து யாருமே வந்து பக்கா வந்து செக்லிஸ்ட் வச்சு செக் பண்ணல. அந்த இடத்த பயன்படுத்தியிருக்காரு. நீங்கள் அப்படியே போனீங்கன்னா இதில் பெரிய பல்வேறு செய்திகளை உள்ளடக்கிய Vijay Mallya வந்து என்ன செய்கிறாரு, இவ்வளோ நம்பிக்கை எனக்குமே அந்த சாமி மேலே இருக்குது, அதனால் ஒரு 25லேருந்து ஒரு 35 கிலோ தங்கத்தை நான் கொடுக்குறேன், எல்லாத்தையும் வந்து தங்க தகடுகளாக மாற்றுங்க, அவருக்கு தங்கத்திலேயே வந்து அவருக்கு சாமிக்கு வந்து தகடுகள் செஞ்சு போட்டாலும் அது தகும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு Vijay Mallya. கிட்டத்தட்ட 4 கிலோ தங்கம் வந்து 4.5 கிலோ வரைக்கும் தங்கம் குறையுது. அப்போ சென்னைக்கு வந்து அது எடுத்து சென்று வந்ததுக்கு பிறகு அப்போ சென்னையில் இருக்கிற அந்த மிஷினரி ஓனர் வந்து உன்னிகிருஷ்ணன் போட்டிக்கிட்ட சில தகவல் தொடர்புகள், இமெயில் தொடர்புகளை வந்து வச்சிருக்கிறார். அவர் வந்து அந்த மீதி தங்கம் என்னிடம் பத்திரமாக இருக்குது, அதை இப்படி அனுப்பலாமா அப்படி அனுப்பலாமா அப்படின்னு ஒரு தொடர்புலாம் வச்சுருந்துருக்கார். இவங்க குடும்பத்தில் நடக்கிற ஒரு திருமணத்திற்கு நான் பயன்படுத்திக்கிட்டு அந்த தங்கத்தை அப்புறமே கொடுக்கட்டுமா அப்படின்னு ஒரு மெசேஜை போடுறாரு. அந்த தங்கத்தை நீங்கள் அப்புறமே கூட கொடுக்கலாம், ஆனால் என்கிட்ட கொடுக்க வேணாம், அந்த தங்கத்தை இந்த இடத்துல கொடுத்துருங்க, பெல்லாரிகிட்ட கொடுத்துருங்க, பெல்லாரிக்காரர் பணமாக என்கிட்ட கொடுத்துருவார். இப்படி ஒரு டிரான்சாக்ஷன் அதுக்குள்ளே நடந்து போச்சு. அவர் வீட்டில் செக் பண்ணி போய் பார்த்தா தங்க நாணயங்கள் கோயிலுக்கு பரிசாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த தங்க நாணயங்கள்லாம் வந்து குருவாயூர் கோயிலில் வந்து தங்கம் வெள்ளி பொருட்கள் 40 ஆண்டுகளாக கணக்கு பார்க்கவே இல்லையா.
Sabarimala Ayyappan கோயிலை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய குருவாயூர் கோயிலையும் இப்படி நடந்தது.
குருவாயூர் கோயில்.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய கோயில்களோட சிலைகள் காணோம், நிறைய கோயிலில் நகைகள் காணோம்னா கடந்த காலத்தில் நம்ம செய்திகள் பார்த்தோமே. அப்போ இது எல்லாமே கோயிலுக்குள்ளே இருக்கிறவங்க தான் எடுத்துகிட்டு போய் வெளில போய் வித்ததா? வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் காவல்துறை முன்னாள் உயர் அதிகாரி Rajendra Raja அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sabarimala Ayyappan கோயிலில் வந்து வரிசையாக தங்கம் திருட்டு போயிட்டே இருக்குது. அந்த கோயிலில் வேலை பார்த்த குருக்களே அர்ச்சகரே அதிரடியாக கைது செய்யப்பட்டு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? இந்த திருட்டு சம்பவம் எப்பயிலேருந்து எது வரைக்கும் எவ்வளோ தூரம் திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது பத்தனம்திட்டா மாவட்டத்தில் இருக்கிற ஐயப்பன் கோயில் வந்து இந்தியா முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதுமே பிரசித்தி பெற்றதாக மாறிட்டு வருது. இப்போ வந்து புதுசாக வந்து 100 கோடி ரூபாய் கொடுத்து வர்றவங்க தங்குறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கெல்லாம் வந்து டெவலப் பண்ண சொல்லி இந்த வருடத்தில் வந்து கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் வந்து கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கு இந்த கோயிலை வந்து பொதுமக்கள் வந்து தன்னை மறந்து நம்புகிறாங்க. நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாதவங்க இங்கே போனோடனே குழந்தை பிறந்துருச்சு, வேலை கிடைக்காதவங்க இங்கே போனோடனே வேலை கிடைச்சிருச்சு, அதே மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்காதவங்க இங்கே போனதுக்கப்புறம் ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு, தீராத வியாதி இருந்துச்சு இங்கே போனோடனே வந்து தீர்ந்து போச்சு, பம்பா நதியில் குளிச்சுட்டு அந்த பக்தியோடு அந்த மலை மேலே ஏறிட்டு போகும்போது தெய்வீக சக்தியை உணர்கிறோம். அப்படியெல்லாம் வந்து உலக மக்களில் பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து போன்ற நாடுகள்லேருந்து ஃப்ளைட்டில் வந்து இங்கே இருக்கிற ஐயப்பன், நம்ம அண்ணா நகரில் இருக்கிற ஐயப்பன் கோயில்லையும் அந்த
KK நகர்,
KK நகரில் இருக்கிற மகாபலிபுரத்தில்
கோடம்பாக்கம்
கோடம்பாக்கம் மகாலிங்கபுரத்துல எல்லாம் வந்து முடி கட்டிட்டு இங்கேருந்து மறுபடியும் வந்து கிளம்புவாங்க. கிளம்பி அங்கே பெருவழி பாதை 48 கிலோமீட்டர் நடக்கிறதா, சிறுவழி பாதையில் இருக்கிற 7 கிலோமீட்டர் நடந்து போகிறதா, மலையேற்றமா அப்படின்னு அங்கே போய் நடுவில் நடுவில் வந்து சமையல் பாத்திரங்களை வச்சு சமைச்சிட்டு தன்னையே வந்து, அதாவது தத்துவமசி, அங்கே கோயிலில் பற்றி பார்த்திங்கன்னா தத்துவமசி அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஐயப்பன் சாமி கோயிலில் எழுதியிருப்பாங்க. அதுவே நீ, நீயே அது, அப்படியா மாறிடணும். கடவுளுடைய பிரதிபிம்பமே நான், இல்லைங்க, அவருடைய ஒரு மகாபிம்பத்துடைய துளி பிம்பம் நான், அதுதான் தத்துவமசியுடைய தத்துவார்த்தம். அப்படி வந்து ஒரு உலகத்தில் தெய்வாம்சம் நிறைந்த ஒரு இடமாக கருதப்படுகிற ஒரு இடத்துல மேல் சாந்திகள் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் அந்த கோயிலில் உள்ளே போய் பூஜை செய்தது, பராமரிப்பு வேலையை பார்க்குறாங்க. மேல் சாந்திக்கு மேலே கோயில் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது, தேவசம் போர்டு அப்படின்னு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. இதை வந்து ஒரு அங்கே இருக்கிற ஒரு மந்திரி அதை நிர்வாகம் பண்ணுறாரு. இவ்வளோ சூப்பர்வைசன் இருந்த போதிலும் அதை chief minister of Kerala அதை வந்து மேற்பார்வை பண்ணி இந்த வருஷத்தில் கோயிலுடைய வரவு செலவு என்ன, மற்றும் வந்து கோயிலுக்கு வந்த பக்தர்களுடைய எண்ணிக்கை என்ன, கோயிலுக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்குது, மின்சாரம், போக்குவரத்து போன்ற அத்தனை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கோயிலுக்கு அந்த பத்தனம்திட்டாங்கிற இடத்துல இந்த சீசன் டைமில் 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே 2-3 இடத்துல வந்து ஸ்பெஷல் பஸ் ஸ்டாண்ட் அமைப்பாங்க. அதுக்கப்புறமே வந்து வேறு கார்கள் தான் போக முடியும். அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் வந்து இப்போ நான் வந்து ஐயப்ப சாமி கோயிலுக்கு பல முறை 18 முறை பக்கம் போயிருக்கிறேன் நான். அதில் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து இவ்வளோ வசதிகள் இல்லை. இப்போ வந்து அவ்வளோ வாகன வசதிகள் பெருகி போயிருக்குது. கழிப்பறைகளே இருக்காது. இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே கழிப்பறைகள் கட்டப்பட்டிருக்கு. மலை ஏற்றும் போதே வந்து சில பேர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருக்காங்க. இப்போ நடுவில் நடுவில் வந்து மருத்துவர்களை வந்து அங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி பிசியோதெரபிஸ்ட், கால் வந்து நரம்பு சுருட்டிக்கும், அவங்கள மலையேற்றி விடுறதுக்கு பிசியோதெரபிஸ்ட். அப்புறம் நடுவில் நடுவில் பார்த்திங்கன்னா டோலி டோலின்னு சொல்லிட்டு டோலியில் வச்சு சுமந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. யாரும் நடக்க முடியல அவங்கள. தமிழ்நாட்டிலேயே இந்தியாவில் முக்கியமான அதிகாரிகள், அமைச்சர்கள், வயதானவர்கள், நடிகர்கள், நடிகைகள்லாம் வந்து டோலியில் போய் கூட ஐயப்ப சாமியை பார்க்குறாங்க. ஏன் குறிப்பாக சொல்லப்போனால், முத்தாய்ப்பாக சொல்லப்போனால், இந்திய நாட்டுடைய பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியா சென்ற வாரம் வந்து ஐயப்ப சாமிகளுக்கு முடிகட்டி போனதை நம்ம பார்த்தோம். ஸோ இவ்வளவு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கிற ஒரு பெரும் திரளான ஒரு ஃபேமஸ் கோயில் தான் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் தான் ஐயப்ப சாமி கோயில் என்று சொன்னால், சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற கோஷத்தை கேட்டாவே பக்தி மனசுக்குள்ளே ஓடி வந்துடும். எப்படி வந்து பல்வேறு சரணங்கள் வந்து சாமிகளுக்கு இப்போ நம்ம வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னு நாராயணனை பார்த்து சொல்கிறோமோ, ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படின்னு வந்து சிவனை பார்த்து சொல்கிறோமோ, அதே மாதிரி சாமியே ஐயப்போ, இல்லைங்க ஐயப்போ சாமி அப்படின்னோடனே வந்து சாமி ஐயப்பனை பற்றி ஒரு பக்தி மயம் அவங்களுக்கு வந்துடும். ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா, என்னங்க கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, என்னங்க சாமி ஐயப்பா. எப்போ மோட்சம், சாமியை கண்டால் என்ன கெட்டும்னா மோட்சம் கெட்டும். எப்போ கெட்டும்? இப்போ கெட்டுங்கிறான், இப்போ கெட்டிரும்டா. அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கைங்க. இவ்வளவு நம்பிக்கை இருக்கிற மக்கள் மத்தியில் மேல் சாந்தி அப்படின்னா எல்லாரையும் மேலே இருக்கிற அந்த கோயிலில் அமைதியாக வந்து அந்த இதெல்லாம் நடத்தி முடிக்கிறவர், அந்த பூஜை புனக்காரங்க நடத்தி முடிக்கிறவங்க, சுத்தமான முறையில் நடத்தி முடிக்கிறவங்க, சிஸ்டமேட்டிக்காக வந்து ஷிஃப்ட்டு போட்டு மெயின்டைன் பண்ணுறவங்க, சாமியை முழுமையாக பராமரிக்கிறவங்க, சாந்தியாக இருக்கிறவங்கனால அவங்க வந்து மேல் சாந்தின்னு வச்சுருக்காங்க அது பேர். ஸோ அங்கே இருக்கிற பத்தனம்திட்ட அரசர் குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த ஆபரணத்தெல்லாம் எடுத்து வச்சிருந்து கொடுக்கணும் அப்படின்னு இருந்த போதிலும், இதை வந்து ஒரு கோயிலுடைய நிர்வாக குழு அப்படின்னு வந்து அறநிலையத்துறை அறங்காவலர் குழு அப்படின்னு ஒன்று இருந்த போதிலும், இந்த சாமி சிலைகளை எடுத்து அதை சுத்தப்படுத்தி அல்லது கழட்டி வச்சுட்டு மறுநாள் ஹேண்ட் ஓவர் பண்ணுற அந்த கார்னரை வந்து யாருமே வந்து பக்கா வந்து செக்லிஸ்ட் வச்சு செக் பண்ணல. அந்த இடத்த பயன்படுத்தியிருக்காரு உன்னிகிருஷ்ணன் போற்றி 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 அப்படின்னா உன்னிகிருஷ்ணன் போற்றி. அவர் அந்த மண்ணின் மைந்தன் மேல் சாந்தியாக இருந்தபோது 2019 அங்கே இருந்த கோயிலில் துவார பாலகர்கள் அப்படின்னு சாமிக்கிட்டே வந்து பர்மிஷன் கேட்டுருந்து, அவர்கிட்ட இப்போ துவார பாலகர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் அவர் தான் உள்ள இருக்கிற சாமிக்கு எந்த வித தொந்தரவும் இல்லாமல் பார்த்துக்கக்கூடியவர். சாமியவே வந்து பத்திரமா பார்த்துக்கிற துவார பாலகர்னு ரெண்டு இருக்காங்களே, அவங்க வந்து நாங்களாம் போகும்போது மற்றவங்களாம் கோயில் நடை சாத்துறதுன்னு சொல்லுவாங்க. நடை சாத்துறதுன்னா அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட நேரங்களுக்கு தான் திறப்பாங்க, மீதி நேரங்களில் திறக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு 6 முறையோ 7 முறையோ அல்லது 12 முறையோ திறப்பாங்கன்னு வைங்களேன். மீதி நேரத்தில் உள்ளே இருக்கிற சாமிக்கு வந்து எல்லாருமே வெளியே போயிட்டு அந்த துவாகர பாலர்கள் தான் வந்து பாதுகாவலர்கள் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த பாதுகாவலர்களை இருக்கிற துவாகர் அவங்களுக்கு தங்க கவசம் போட்டாங்க. ஏன்னா சாமியவே பாதுகாக்கிறீங்களே அப்படின்ட்டு யார் போடுறாங்க? Vijay Mallya.
நீங்கள் அப்படியே போனீங்கன்னா இதில் பெரிய பல்வேறு செய்திகளை உள்ளடக்கிய Vijay Mallya வந்து என்ன செய்கிறாரு, இவ்வளோ நம்பிக்கை எனக்குமே அந்த சாமி மேலே இருக்குது, அதனால் ஒரு 25லேருந்து ஒரு 35 கிலோ தங்கத்தை நான் கொடுக்குறேன், எல்லாத்தையும் வந்து தங்க தகடுகளாக மாற்றுங்க, அவருக்கு தங்கத்திலேயே வந்து அவருக்கு சாமிக்கு வந்து தகடுகள் செஞ்சு போட்டாலும் அது தகும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு Vijay Mallya. Vijay Mallya தங்கத்தை கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த துவார பாலகர்களுக்கெல்லாம் வந்து தங்கத்தகடுகள் வந்து போடப்பட்டது. அது வந்து அப்பப்போ வந்து தங்கத்தகடுகள் யார் செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா, செஞ்சு கொடுக்குற ஏஜென்சி வந்து மெட்ராஸில் இருக்குது. அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது, பாலிஷ் போடுறது, அதெல்லாம் அந்த டெக்னாலஜி வந்து மெட்ராஸில் இருக்குது அப்படின்னு இருந்த போதிலும் இந்த தங்கத்தை வந்து சப்ளை பண்ணுறது அல்லது பர்ச்சேஸ் பண்ணுறது இதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, பெங்களூரில் சில ஏஜென்சியும் பெல்லாரியில் சில ஏஜென்சியும் இருக்கிறாங்க. இவங்க ஒரு 3-4 பேர் வந்து, ஆனால் இவங்களோடலாம் தொடர்பு யார் வச்சுருக்காங்க அப்படின்னா மேல் சாந்தி தான் வச்சுருக்காரு. மேல் சாந்தியில் இருந்து உன்னிகிருஷ்ணன் நாயர் தான் வந்து இதை வந்து கலட்டி அனுப்புகிறார். அனுப்பிட்டு அதை வந்து திருப்பி வாங்கிற வரைக்குமே வந்து எந்த செக்லிஸ்ட்லேயுமே அவர் வந்து நுழையலை, இன்வால்வ் ஆகலை, அல்லது தன்னை ஈடுபடுத்தி கொள்ளவில்லை, தன்னை உட்படுத்தி கொள்ளவில்லை, அல்லது உட்படுத்த விரும்பினாரா விரும்பவில்லையா அப்படிங்கிறதா இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் விரும்பவில்லை அப்படின்னா சுயலாபம் கருதி அவர் வந்து அதை விரும்பவில்லை அப்படிங்கிறது இப்போ வெளிச்சத்துக்கு வந்துடுது. இப்போ இதை வந்து மெஷர் பண்ணி பார்க்குற போது தேவசம் போர்டு வந்து அதில் வந்து கிட்டத்தட்ட 4 கிலோ தங்கம் வந்து 4.5 கிலோ வரைக்கும் தங்கம் குறையுது. அப்போ சென்னைக்கு வந்து அதை எடுத்து சென்று வந்ததுக்கு பிறகு அப்போ சென்னையில் இருக்கிற அந்த மிஷினரி ஓனர் வந்து உன்னிகிருஷ்ணன் போட்டிக்கிட்ட சில தகவல் தொடர்புகள், இமெயில் தொடர்புகளை வந்து வச்சுருக்கிறார். அவர் வந்து அந்த மீதி தங்கம் என்னிடம் பத்திரமாக இருக்குது, அதை இப்படி அனுப்பலாமா அப்படி அனுப்பலாமா அப்படின்னு ஒரு தொடர்புலாம் வச்சுருந்துருக்காரு. இதை தான் வந்து முதன் முதலில் எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கிற போது இவங்க 2 பேருடைய இமெயிலை செக் பண்ணால் அந்த தங்கம் என்கிட்ட பத்திரமா இருக்குதுங்கிறார். எந்த தங்கம் அப்படின்னா இவங்க குடும்பத்தில் நடக்கிற ஒரு திருமணத்திற்கு நான் பயன்படுத்திக்கிட்டு அந்த தங்கத்தை அப்புறமே கொடுக்கட்டுமா அப்படின்னு ஒரு மெசேஜை போடுறாரு. அந்த தங்கத்தை நீங்கள் அப்புறமே கூட கொடுக்கலாம், ஆனால் என்கிட்ட கொடுக்க வேணாம், அந்த தங்கத்தை இந்த இடத்துல கொடுத்துருங்க, பெல்லாரிகிட்ட கொடுத்துருங்க, பெல்லாரிக்காரர் பணமாக என்கிட்ட கொடுத்துருவார். இப்படி ஒரு டிரான்சாக்ஷன் அதுக்குள்ளே நடந்து போச்சு. கிட்டத்தட்ட பெல்லாரியில் இருக்கிற நகைக்கடையில் போய் இப்போ விசாரணை அதிகாரிகள் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அங்கே இருக்கிற உன்னிகிருஷ்ணன் போற்றி தேவதானம் அப்படிங்கிறவர் மட்டும் இல்லாமல் அப்போ வந்து தேவஸ்தானுடைய முன்னாள் நிர்வாக அதிகாரியாக இருந்த முராரி பாபு அப்படிங்கிறவரையும் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி 2 பேரையும் கன்ஃபெஷன் போட்டு கேட்டால் உன்னிகிருஷ்ணன் போற்றியுடைய என்னங்க அவருடைய உதவியாளராக இருந்த கோவர்த்தனன் அப்படிங்கிறவர் மூலமாக அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, பெல்லாரியில் இருக்கிற ஒரு நகைக்கடையில் 400 கிராம் தங்கத்தை கொண்டு போய் விற்றுருக்கிறாரு அப்படின்னு தெரிய வருது.
அவர் வீட்டில் செக் பண்ணி போய் பார்த்தா தங்க நாணயங்கள் கோயில்களுக்கு பரிசாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த தங்க நாணயங்கள்லாம் வந்து அவருடைய வீட்டில் இருக்குது. அந்த தங்க நாணயங்களையும் 2 லட்ச ரூபாய் பணத்தையும் கைப்பற்றி இப்போ 2 பேரையுமே வந்து இந்த முராரி பாபியும் உன்னிகிருஷ்ணன் போற்றி மற்றும் வந்து கோவர்த்தன் 3 பேற்றையுமே வந்து கஸ்டடி எடுத்து இப்போ விசாரிக்கிறாங்க. இந்த 3 தங்க நகைக்கடை வியாபாரிகளுமே வந்து 3 தனிப்பிரிவுகள் போட்டு சென்னைக்கு ஒரு டீமு, பெங்களூருக்கு ஒரு டீமு, அங்கே பெல்லாரியில் ஒரு டீம் வந்து இப்போ விசாரிச்சுட்டு இருக்குது. இப்போ தோண்ட தோண்ட பார்த்தீங்கன்னா பல்வேறு கணக்குகளை வந்து இந்த நிர்வாகத்துறையிட வந்து காட்டாமல் இந்த மேல் சாந்திகள் அப்படின்னு சாமிகளுக்கு அருகில் புழங்கக்கூடிய ஒரு குரூப் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து கொடுக்குற சாமிக்கு வந்து மனமும் வந்து அதாவது பார்த்திங்கன்னா கிட்ட போனோன்னு பணத்தை செயினை கழட்டி வீசிடுவான், மோதிரத்தை கழட்டி வீசிடுவான், தங்க நாணயத்தை சாமி மேலே வீசுவான். அப்படியாவது என் குடும்பத்தில் இருந்த கஷ்டத்தை தீர்த்து வச்ச கடவுளே இந்தா நீ கொடுத்த பணத்தை உனக்கு திருப்பி வீசுறேன்னு தன்னை மறந்து அர்ப்பணிக்கிற அந்த பணத்தை வந்து வலிச்சு அள்ளி கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் தான் அங்கே எண்ணுவாங்க. இந்த வலிச்சு அள்ளி கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலையே வந்து புழங்குகிறவர்கள் யாரோ அவங்கெல்லாம் வந்து இதில் வந்து கையாடல் செய்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது அப்போ தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்றதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது தமிழ் வரிகளில். அதுபோல் தோற்றமளிக்கிறது இவங்களுடைய செய்கைகள். அப்படியே வந்து நம்ம கடந்து போய் பார்த்தோம்னா நகைக்கடிகள் இப்போ இவங்க குருவாயூர் கோயிலில் வந்து தங்கம் வெள்ளி பொருட்கள் 40 ஆண்டுகளாக கணக்கு பார்க்கவே இல்லையா
Sabarimala Ayyappan கோயிலை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய குருவாயூர் கோயிலையும் அப்படி நடந்துருக்கு.
குருவாயூர் கோயிலில். கேரளாவில் இப்போ தமிழ்நாட்டிலே வந்து இந்த கோயில் நிர்வாகத்தை வந்து அறங்காவலர் குழு பார்க்கணுமா அல்லது வந்து அரசு அப்பாயின்ட் பண்ண அதிகாரிகளால் பார்க்கப்படுமா அப்படின்னா, நான் பலமுறை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் அப்படின்னு ஒன்று போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது. நாங்கள் திருடு போன பொருட்கள் பார்த்தீங்களா, அதில் வந்து நாங்கள் எத்தனை பொருட்கள் கைப்பற்றி வந்தாலும் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டரில் என்ட்ரி போடுவோம். அதே மாதிரி அரசு சொத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, எங்ககிட்ட வந்து காலையில் போன உடனே தம்பி நாங்கள் என்ன செய்யறதுன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போனோடனே ஜெனரல் டைரின்னு ஒன்று இருக்குது. அது வந்து தினைக்கும் காலையில் 7 மணிக்கு எழுதி ஆகணும். ஒவ்வொரு காவல் நிலைய பொறுப்பாளர்கள் என்ன எழுதுவாங்கன்னா, இன்றைய தினம் நான் வந்து அரசு சொத்துக்களை சோதனை செய்து பார்த்தேன், அப்போது 42 துப்பாக்கிகள், 450 தோட்டாக்கள், இது இல்லாமல் வந்து இந்த வகையறா கைக்கு போடுகிற காப்புகள், லாக்கப்பு பொருட்கள், இந்த ஒரு எங்கிட்ட ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இருக்கும். இந்த அத்தனை பொருட்களும் வந்து அப்படியே இருக்கிறது. அதன் பிறகு வழக்கு சொத்துக்களான 4 பவுன் தங்கம், 3 பவுன் வெள்ளி, இதெல்லாம் வந்து அப்படியே பாதுகாப்பாக இருக்கிறது. இன்றைய பணி தொடரும். அப்படி தான் வந்து நாங்கள் காவல்துறை இங்கிலீஷ்காரன் இங்கிலீஷ்காரன்னு மோசமாக பேசுகிறானுங்களே எல்லாம் சில பேர், இங்கிலீஷ்காரருடைய சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா? ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டரை வந்து டெய்லி காலையில் செக் பண்ணி தாண்டா வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு இங்கிலீஷ்காரன் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனை வந்து ரெக்கார்டை கிரியேட் பண்ணனதுனால தான் நமக்கு கொடுத்த அத்தனை துப்பாக்கி இது வரைக்கும் ஒழுங்காக இருக்குது. ஒரு துப்பாக்கியோ ஒரு தோட்டாவோ ஒரு மேகசினோ ஒரே ஒரு நாள் கூட மிஸ் ஆக முடியாது. ஏன்னா வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இன்ஸ்பெக்ஷன் வச்சு அதை வந்து நாங்கள் செக் பண்ணிடுவோம், ஆமாம் இருக்குது அப்படின்னு. சந்தேகப்படுற நாட்களில் அதை மறுபடியும் செக் பண்ணுவோம். ஒவ்வொரு நாளும் வந்து 4 துப்பாக்கியை வந்து வெளியில் டியூட்டிக்கு எடுத்துகிட்டு போகணும், திருப்பி கொண்டு வந்து ஒப்படைக்கணும். அதை ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் ரைட்டர்னு ஒரு ஆள் வந்து வாங்கி அதை வந்து பதிவு பண்ணி பாதுகாப்பான முறையில் சேஃப்டி லாக்கரில் வைக்கணும். இந்த சிஸ்டத்தை நம்ம அமுல்படுத்திடலாம் வா, கோயில்கள் எல்லாத்துக்குமே வந்து சேஃப்டி லாக்கர் வச்சிடலாம், ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் வச்சிடலாம். இதை வந்து பத்திரமா என்னென்ன ப்ராப்பர்ட்டியை எடுத்து இப்போ அப்போ அந்த சொல்ல சேர்த்த பணத்தை சிக்கனமாக அம்மா கையில் கொடுத்து போடு சில்லக்கன்னு சொல்கிறாரா இல்லையா? இல்லைங்க, ஆத்தூர் சிக்கடி சம்பா பார்த்து வாங்கி விதை விதைச்சி நாற்று பிடிக்கி நட்டு போடு செல்லக்கண்ணு அப்படின்னா, அப்போ சேர்த்த பணத்தை பக்குவமாக அதை அறுப்பறுத்த பொறுத்தவொடனே சேர்த்த பணத்தை பக்குவமாக அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணுன்னு பாடுறாரா இல்லையா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்? அது மாதிரி அங்கே வந்து நீங்கள் எண்ணி பார்க்குறதெல்லாம் நீங்கள் பாருங்கள். அப்படியே எண்ணி பார்த்த உடனே இவ்வளோ தான் ப்ராப்பர்ட்டி இருக்குது, இத்தனை கிலோ தங்கம் இருக்குது, இத்தனை கிலோ வெள்ளி இருக்குது, இத்தனை இவ்வளோ வைரங்கள் இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது. பணத்தை வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணிடலாம், இதுதான் கையிருப்புன்னு. இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டரை வந்து ஓப்பன் பண்ணலாம்னு சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
Sabarimala Ayyappan கோயிலில் 4.5 கிலோ தங்கம் திருட்டு போயிருக்கு. குருவாயூர் கோயிலில் எத்தனை கிலோ தங்கம், வைரம், நகைகள்?
குருவாயூரில் பார்த்தீங்கன்னா 40 ஆண்டுகளாக கணக்கே பார்க்கவில்லையா. அது என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து இந்நிலையில் தங்கம், வெள்ளி, தந்தம் மற்றும் குங்குமப்பூ உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்கள் கோயிலின் கருவூலத்திலிருந்து மாயமாகி இருப்பதாக சமீபத்தில் நடந்த கணக்கு தணிக்கை குழு சந்தேகம் எழுந்துள்ளது. என்னென்ன தந்தம், அங்கே யானை தந்தம் இருக்குல்ல, யானை தந்தம் என்னங்க ஏம்மா, இதில் தங்கம், வெள்ளி, தந்தம், குங்குமப்பூ உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்கள் வந்து மிஸ் ஆகிருக்குது.
யானை தந்தம், வைரம், தங்க நகை
பக்தர்கள் காணிக்கை மூலம் கோவிலுக்கு வந்த விலை உயர்ந்த பொருட்களை நேரடியாக மதிப்பிடும் பணி கடந்த 40 நாட்களாக நடக்கவே இல்லை.
40.
40 ஆண்டுகளாக நடக்கவே இல்லை. பக்தர்கள் வந்து மனமும் வந்து இப்போ ஆள், இப்போ என்ன நான் போகிறேன், என்னுடைய எடைக்கு எடை நாணயத்தை போட்டு கட்டி உங்ககிட்ட வந்து கோயிலுக்கு நிர்வாகத்துக்கு ஒப்புறேன். அது கணக்குலேயே வந்து கணக்கே எடுத்துக்கல.
அப்போ கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய குருக்கள் தான் எடுத்துக்கிறாங்களா?
கோயில் வேலை பார்க்குற ஆட்கள் வந்து அதை அவங்க அக்கௌண்ட்லேயே வச்சுக்கிறாங்க. அதை வந்து ப்ராப்பராக அக்கௌண்ட் பண்ணி வந்து கோயில் நிர்வாகத்துறைக்கிட்ட ஒப்படைக்கிறதில்ல அப்படின்னு வந்து இப்போ குருவாயூர் கோயிலில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது அப்படிங்கிறது வந்து இப்போ ஆடிட்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸில் போய் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, யானை தந்தங்களை வந்து வெட்டி எடுத்த வகையில் எவ்வளவு ரூபாய் செலவு கணக்கு என எழுதப்பட்டிருக்கிறத தவிர, நமக்கு யானை தந்தம் இருக்குது, யானை அங்கே வளர்க்குறாங்க அல்லது யானை தந்தத்தை வெட்டி எடுக்கிறாங்க இல்லையா, இதுக்கு வந்து இந்த யானைக்கு இறந்து போன யானைக்கிட்ட இருந்து இந்த தந்தத்தை வெட்டி எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து 1.5 லட்ச ரூபா செலவாயிடுச்சு.
அப்படின்னா அப்படின்னு ரைட்டு, செலவு கணக்கு எழுதியிருக்காங்க. வெட்டி எடுக்கப்பட்ட தந்தம் எங்கடானா காணலையா? எப்படி இருக்குது தம்பி இது கேட்கறதுக்கு? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கா? ஒரு கோயில் நிர்வாகத்தில் வெட்டி எடுக்கப்பட்ட, அதாவது நீங்கள் முட்டோலி போட்ட செலவு இருக்குது, அறுவடை செஞ்ச கணக்கு இல்லை.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய கோயில்களோட சிலைகள் காணோம், நிறைய கோயிலில் நகைகள் காணோம்னா கடந்த காலத்தில் நம்ம செய்திகள் பார்த்தோமே. அப்போ இது எல்லாமே கோயிலுக்குள்ளே இருக்கிறவங்க தான் எடுத்துகிட்டு போய் வெளில போய் வித்ததா?
மரியாதைக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு இதன் மூலமாக நாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எல்லா கோயில்கள்லையும் வந்து இப்போ வந்து பல்வேறு வசதிகளை நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அங்கே வந்து ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் அப்படின்னு ஒரு நோட் புக்கை ரெடி பண்ணுங்கள். அங்கே வந்து ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னு இப்போ வந்து கோயில் சிலைகளை வைக்கிறதுக்குன்னு ஒரு ரூம் இருக்குது. அந்த ஜன்னல் வழியாக பார்த்தா எல்லா சிலைகளும் உள்ளே இருக்கும். அது இல்லாமல் ஸ்ட்ராங் ரூமை வச்சு அதை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டரில் என்ட்ரி போட்டு இத்தனை பொருட்கள் இவ்வளோ நாள் இருக்குது, அது யாருடைய அக்கௌண்ட்டில் வெளியில் எடுக்கப்படுது, யார் உள்ளே வைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையும் கையொப்பம் போட்டு எடுக்கணும், வைக்கணும். அப்படி இல்லைன்னா கோயில் சொத்துக்களை கொள்ளையடிக்கிறதுக்கு நீண்ட நெடுங்காலமாக நல்லவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு 20% ஆஃப் the people வந்து சாமி சிலைகளை கடத்தியிருக்கிறாங்க. இல்லைங்க, சாமிக்கு நகைகளையே வந்து திருடியிருக்கிறாங்க, சாமி கோயிலுக்குள்ளேயே வந்து அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காங்க. அந்த 20% கருப்பாடுகளை அக்கார்டிங் டு அருண் அக்கௌண்ட், நம்ம கருப்பாடுனாலே நமக்கு நினைவுக்கு வர்றது யார்?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கா?
இல்லைங்க, இல்லை நமக்கு அருண் தான், அருண் ஐபிஎஸ் தான்.
அருண் ஐபிஎஸ் அவர்.
காவல்துறையில் இருக்கிற கருப்பாடுகள் களையப்பட வேண்டும்னு சொன்னார். அப்போ காவல்துறையை பார்த்து கருப்பாடு,
ஆனால் தமிழ்நாட்டில் போகிற கோயிலில் இவ்வளோ தூரம் நகை காணோம், சிலையே காணோம் அப்படின்னா எப்படி கோயிலுக்கு வெளியிலேருந்தே வேணும் ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போகிறது இல்லை. கோயிலுக்கு உள்ளேயே இருக்கிறவங்க யாரோ, சாமிக்கு பக்கத்துலேயே இருக்கிறவங்க யாரோ தானே எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அவர்கள் ஏன் இது வரைக்கும் தண்டிக்கப்படவே இல்லை?
இப்போ இதில் வந்து துவார பாலகரில் வந்து இது 4.75 கிலோ இருக்குது. என்னங்க, இதே சைஸில் அரை கிலோ வெளியே எடுத்துகிட்டு இதே மாதிரி ஒரு சைஸில் பண்ணி கொடுன்னு சொல்கிறது யார் பண்ண முடியும்?
கோயில் சாமி கூட இருக்கிறவங்க தான்.
கூட தான் பண்ண முடியும்.
அது குருக்களோ அர்ச்சகரோ கோயில் நிர்வாகியோ யாரை வேணா இருக்கலாம்.
ஆமாம். இப்போ ஐயப்ப சாமி போன்ற மிகப்பெரிய கோயில்கள்லாம் இப்படி வந்து நம்பிக்கை மோசடி நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் மக்கள் எல்லாமே வந்து நம்பிக்கையற்றவர்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். தயவு செஞ்சு கோயில்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது கயவர்களின் கூடாரமாக என்றுமே இருக்கக்கூடாது. இந்த ஒரு வருஷத்தில் வந்து கலைஞரோடவும் சிவாஜி கணேசன் அவர்களோடும் நம்ம ஒத்து போயிடலாம். ஏன்னா அது வந்து ஏன்னா ஒத்து தான் போய் ஆகணும்.
நிச்சயமா
ஏன்னா அவர் சொல்கிறாரு, கோயில்கள் வந்து கோயில் சொத்துக்கள் வந்து இப்போ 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 உயர்நீதிமன்றமே சில நேரங்களில் உயர்நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கிற வாதங்கள் கூட சில பேர் நியாயமாக எடுத்து வைக்கிறதில்லை. அது வந்து நீதியரசர்கள் தான் வந்து முடிவுக்கு வரணும். கோயில் சொத்துக்களில் வந்து நீங்கள் வந்து கடைகளெல்லாம் கட்டக்கூடாது அப்படி சொன்னால் கோயிலுடைய வருமானத்தை வந்து மல்டிபிள் பண்ணி அரசாங்கத்து வருமானத்தை உயர்த்துறது ஒன்று. நான் நீண்ட நாளாக வந்து இதன் மூலமாக இன்றைக்கி வந்து பலன் மூலமாக நான் பதிவு செய்யறது என்ன அப்படின்னா, பழனியில் ஒரு மெடிக்கல் காலேஜ் என்னங்க, கோயில் சொத்தில் வர்ற பணத்தில் மெடிக்கல் காலேஜ், பழனியில் ஒரு மெடிக்கல் காலேஜ், ஸ்ரீரங்கத்தில் ஒரு மெடிக்கல் காலேஜ், என்னங்க திருவண்ணாமலையில் ஒரு மெடிக்கல் காலேஜ், அப்புறமே ராமேஸ்வரத்தில் ஒரு மெடிக்கல் காலேஜ், மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு மெடிக்கல் காலேஜ், கன்னியாகுமரி ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டுங்க. நான் சொல்கிறேன், இந்த 6-7 மெடிக்கல் காலேஜ் பெருசாக பல்கலைக்கழகம் திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வராவில், ஏன்னா திருப்பதி கோயிலில் கீழே போய் பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றி இருக்க அத்தனை ஆயிரக்கணக்கான நிலங்களையும் வந்து கல்வி நிலையங்களாக மாற்றிருக்காங்க. என்னங்க அங்கே வந்து மெடிக்கல் யூனிவர்சிட்டி இருக்குது, அக்ரி யூனிவர்சிட்டி இருக்குது, நர்சிங்க்கு தனியாக ஒரு கல்லூரிகள். அப்போ அங்கே எல்லா ஃபேக்கல்ட்டிக்குமே வந்து 100 100 ஏக்கர் ஒதுக்கியிருக்கிறாங்க திருப்பதியில். என்னங்க மனசாட்சி உள்ள மனிதர்கள், மதிப்பு மிக்க நீதியரசர்கள் இது மாதிரியான ஒரு தீர்ப்பினை வழங்கி கோயில் சொத்துக்கள் வந்து அன்னக்கவுண்டோடே போயிடாமல் மனகுருமி இந்த மக்கள் நல்லா இருக்கட்டும், இந்த சாமி நல்லா இருக்கட்டும்னு இந்த மக்களுக்கும் பக்தர்களுக்கும் சாமிக்கும் நடக்கிற டிரான்சாக்ஷனில் திருடர்களை அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னா இதெல்லாம் கல்வி நிலையங்களாக மாற்றிட்டான். இப்போ காமராஜர் கண்ட கனவு, பேரறிஞர் அண்ணா கண்ட கனவு, இப்போது தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு mk stalin அவர்கள் இன்னும் 10 வருஷத்துக்குள்ள உலகத்தில் இல்லை, இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்துக்கே முதல் மாநிலமாக தமிழ்நாடு மாநிலம் மாறும் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அதுக்கு அடிப்படை வந்து மாரி செல்வராஜ் சொல்கிறார் பாருங்க, டேய் நான் உங்ககிட்ட சாராயத்தை கொடுக்கல, உங்ககிட்ட நான் புத்தகத்தை கொடுக்குறேன் அப்படின்னு மாரி செல்வராஜ் பதிவு பண்ணியிருக்கார் இல்லையா? அந்த புத்தகத்தை கொடுங்க அப்படின்னு தான் நானும் சொல்கிறேன். இல்லைங்க,
கோவில்கள் கைகளுடைய கூடாரமாக ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிற
கூடாரமாக ஆகக்கூடாது. கோயில் வருமானங்கள் இல்லாமல் கல்வி கூடங்களாக மாறணும். அது வந்து உயர் கல்வி கூடங்களாக மாறணும். இப்போ வந்து நான் சொல்கிறேன், railway recruitment board training centre அப்படிங்கிறத வந்து திருவண்ணாமலையில் ஆரம்பிங்க. அங்கே போய் படிக்கிறவங்க அத்தனை பேரும் ரயில்வேல வேலைக்கு போட்டோம்.
இல்லை, அப்படி இங்கே ஆரம்பித்தா தமிழர்களுக்கு வேலை கொடுக்கணும்ல.
ஓ, தமிழர்களுக்கு எப்படியுமே தமிழ் சமூகம் வந்து மேலே வரக்கூடாது.
இல்லை, ரயில்வேல தமிழர்களுக்கு வேலையே கொடுக்காம இருக்கிறாங்க. அது கடந்த 10 வருஷமாவே தமிழர்களுக்கு வேலையே இல்லைங்கிறத தமிழ் தேசிய பேரமைப்பு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்கு.
இல்லை தம்பி, இப்போ நான் ஒரு அமைச்சரானால் இல்லைங்க, இது யாராவது காப்பி அடிக்கிறதுனா அடிக்கட்டும். நான் அமைச்சரானால் அல்லது எதிர்காலத்தில் வந்து திரு உதயநிதி அவர்களோ விஜய் அவர்களோ முதலமைச்சரானால் நான் வந்து ஆர்ஆர் ரிவ்யூவில் தொடர்ந்து அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, banking service recruitment board, UPSC, railway recruitment board மற்றும் மற்ற அரசு துறைகளில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் அத்தனை பேருக்குமே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ட்ரைனிங் சென்டர் வச்சிடணும். தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து எல்லாருமே வந்து படிப்பு முடிச்சுட்டு மாநில அரசு துறைகளிலே வேலை தேடிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து குடிச்சு குடிச்சு அழிந்து தன்னைத்தானே தானே மட்டும் அழிந்து தன் குடும்பத்தை அழித்து தம் சமூகத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களெல்லாம் வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகணும்னா ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக ட்ரைனிங் சென்டர் தேவைப்படுது. அதனால் திருவண்ணாமலையில் வர வருமானத்தையும் பழனி கோயில், ஸ்ரீரங்கம் இது போன்ற இடங்களில் வந்து வருமானத்தில் ஒவ்வொரு ஊரில் ஒரு ட்ரைனிங் சென்டரை இல்லைங்க, இலவச உணவோடு சேர்ந்த பயிற்சி மையங்களை அமைக்க வேண்டும். இவங்கெல்லாம் வந்து சென்ட்ரல் இந்தியாவில் இருக்கிற எல்லா துறைகளிலும் வந்து தமிழ் மாணவர்கள் வந்து கற்று தேர்ந்து வேலையில்லாமல் திரிகின்ற மாணவர்களை இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து சேனலைஸ் பண்ணணும். அதற்கான முன்னெடுப்பை வந்து ஏற்பாடு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில் இது போன்ற தமிழர்கள் வந்து தமிழ் சங்கங்கள் எங்கெங்கெல்லாம் வச்சுருக்காங்களோ அந்த ஊர்லெல்லாம் தமிழ் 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 நூலகம், தமிழ் புத்தகங்கள் அடங்கிய தமிழ் நூலகங்களை அமைக்கணும். அமைச்சு அங்கே வந்து நூலகத்தோடு வந்து கெஸ்ட் ஹவுஸு ஏற்பாடு பண்ணி இப்போ ஆஸ்திரேலியாவில் ஒரு நூலகம் கட்டுறோம். அதில் வந்து 14 அடுக்கு மாடியில் ஒரு நூலகம் கட்டுறோம். டெல்லியில் கட்டுறோம். என்னங்க, டெல்லியில் வந்து ஒரு 10 லட்சம் தமிழர்கள் இருக்காங்க. அங்கே போய் ஒரு நூலகத்தோடு சேர்ந்திய 10 அடுக்கு மாடியை ஒரு கட்டணும். அதில் டெல்லியில் யூபிஎஸ்சி யாரெல்லாம் வந்து படிக்க போகிறாங்க, இன்டர்வியூக்கு போகிறாங்க, வேலை தேடி போகிறாங்க, எல்லாருமே டெல்லியில் தங்கி அந்த நூலகத்திலேயே வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். அப்படிலாம் வந்து ஏற்பாடு பண்ணி அதன் மூலமாக வர வருமானத்தை அரசுக்கு சேர்க்கலாம். சாராயம் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான கட்டிடங்களை உருவாக்கி அதில் வர வருமானத்தை எதிர்காலத்தில் இன்றைக்கி பற்றாக்குறையில் வந்து நடத்துங்க, அல்லது இது முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயம். முடிவுக்கு வந்து அடுத்த வேறு என்னென்ன இடங்களெல்லாம் வந்து உற்பத்தி அல்லது என்னென்ன இடங்கள்லாம் வந்து நியாயமான முறையில் நேர்மையான முறையில் வருமானத்தை அரசுக்கு ஈட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வழிகளாக எடுத்துக்கணும். இல்லைங்க, வழிகணும். இந்த கோயில்கள் வந்து இப்போ இதில் பாவத்துக்கும் இல்லைங்க, இதில் நீதிக்கும் அநீதிக்கும் நடக்கிற போராட்டத்தில் முடிவெடுக்கிற இடம் கோயில் தான். பாவத்துக்கும் அநியாயங்களுக்கும் வந்து தீர்வு காண்ற இடம் கோயில் தான். அப்படிலாம் வந்து சட்டத்தால் தீர்க்க முடியாமல் மனசாட்சியின் பூர்வமாக தீர்க்க உள்ள வழிய அல்லது தன் கணவனால் தன் குடும்பத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனை கடவுளே தீர்ப்பார் அப்படின்னு ஒரு கொள்கையின் அடிப்படையில், நம்பிக்கையின் அடிப்படையில் நடைபெற்று கொண்ட நாட்டில் கோயில்கள் எப்போதுமே கயவர்களின் கூடாரமாக அமையக்கூடாது. கோயில் சொத்துக்கள் முறையாக வந்து அக்கௌண்ட் பண்ணணும். அது வந்து எதிர்கால தமிழ்நாட்டில் வந்து சாதி சமயமற்ற அனைத்து மக்களும் பயனுள்ள வகையில் அது செலவுகள் வந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன்.
கோயில்கள் கையவர்களுடைய கூடாரமாக ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த கலந்துரையாடல், இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பொதுமக்களுக்கு இது பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.